நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலை, வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய தினம் ஒன்று தெசலோனிக்கேயர் புத்தகத்திலிருந்து நாம் சில குறிப்புகளை தியானிக்க இருக்கின்றோம். இந்த ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து சொல்லுகின்றது. வருகையில் சேர்க்கப்பட தகுதிகள் குறித்து பவுல் அந்த சபையாருக்கு எழுதுகின்றார். பொதுவாக புதிய ஏற்பாட்டின் காலங்களில் சில புஸ்தகங்கள் சில விஷயங்களை குறித்து மிகவும் அழுத்தமாக எடுத்து கூறுகின்றது. ஒன்று கொரிந்தியரை வாசித்தால் ஆவிக்குரிய வரங்கள் குறித்த காரியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒன்று யோவானை வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்துவின் அன்பை குறித்து நாம் வாசிக்கின்றோம். அவ்விதமாகவே ஒன்று தெசலோனிக்கேயரும் ரெண்டு தெசலோனிக்கேயரும் இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து சபை கொண்டிருந்த நம்பிக்கையை குறித்து நாம் வாசிக்கின்றோம். பவுலின் இரண்டாவது நற்செய்தி பயணத்தின் போது சீலா, தீமோத்தேயு போன்றவர்களுடன் இப்பகுதியில் ஊழியம் செய்து சபையை நிறுவினார்கள் என்று அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். அதன் பிறகு அந்த சபையை விட்டு அவர்கள் வேறு ஊர்களுக்கு ஊழியத்திற்கு செல்லுகின்றார்கள். சில மாதங்களில் இந்த கடிதத்தை அவர்களுக்கு பவுல் எழுதுகிறார் என்று நாம் வாசிக்கின்றோம். தெசலோனிக்கேயில் பவுல் செய்த ஊழியம் யூதர்களை மட்டுமல்ல புறஜாதியாரையும் தொட்டது. சபையில் உள்ள பல புறஜாதிகள் விக்கிரகங்களை விட்டு வெளியே வந்தார்கள். இந்த நிருபம் பவுலின் நிருபங்களில் முந்திய நிருபம் என்று நம்பப்படுகிறது. எல்லா நிருபங்களிலும் முந்தியதும் அதுவும் புதிய ஏற்பாட்டு புஸ்தகங்கள் எல்லாவற்றிலும் மிகவும் முந்தியது என்ற ஒரு நம்பிக்கையும் இருந்து வருகிறது. இந்த புஸ்தகம் கிபி ஐம்பத்தி ஒன்றாம் வருஷத்துல கொரிந்துவில் இருக்கும் பொழுது பவுல் இந்த கடிதத்தை எழுதினார் என்று நம்பப்படுகிறது. இது எழுதப்பட்ட நோக்கம் புதிதாக மனம் திரும்பியவர்கள் தங்களின் சோதனைகளில் உற்சாகப்படுத்தப்படும்படியாக எழுதுகிறார். தேவ பக்தியான வாழ்க்கை பற்றி அவர்களுக்கு அறிவுறுத்தும்படியாகவும் கிறிஸ்துவின் வருகைக்கு முன்னிருக்கும் விசுவாசிகள் எதிர்காலத்தை பற்றிய உறுதி உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்றும் ஒழுக்கம் மற்றும் நடைமுறை விஷயங்களை சரி செய்வது குறித்தும் இந்த நிருபத்திலே பவுல் எழுதுகிறார். இந்த புத்தகம் இயேசுவின் வருகை சீக்கிரமாய் இருக்கும் என்று நம்பிய மக்களுக்கு பவுல் எழுதிய ஒரு கடிதமாகும். ஐந்து அதிகாரங்கள் இந்த புத்தகத்தில் இருக்கிறது. ஐந்து அதிகாரங்களும் முடியும் போது இயேசுவின் வருகை குறித்த குறிப்புகளை குறிப்பிட்டு அந்த புஸ்தகம் முடிக்கப்படுகின்றது. அவருடைய வருகைக்கான தகுதிகள் நம்மிடம் இருக்க வேண்டும். இந்த தெசலோனிக்கே சபையில் உள்ள மக்களை குறித்து பவுலுக்கு நன்றாக விஷயங்கள் தெரிந்திருந்தது. அவர் சில மாதங்கள் ஆகியிருந்தாலும் அவர்களுடைய விசுவாசம், நம்பிக்கை, பிரயாசம், அவங்களுடைய எதிர்பார்ப்பு, ஒழுக்க நெறி போன்ற எல்லாவற்றையும் பவுல் அத்துப்படியாக அறிந்திருந்தார். நாம் மூன்றாம் வசனம், இரண்டாம் வசனம், மூன்றாம் வசனங்களை வாசிக்கும் போது, உங்கள் விசுவாசத்தின் கிரியையும் உங்கள் அன்பின் பிரயாசத்தையும் நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள உங்கள் நம்பிக்கையின் பொறுமையையும் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நாங்கள் இடைவிடாமல் நினைவு கூர்ந்து நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்கள் எல்லாருக்காகவும் எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள், விசுவாசிகள் இப்படிப்பட்ட விஷயங்களில உண்மையோடு உத்தமத்தோடு நடக்கும்போதுதான் ஊழியர்கள் தேவனிடத்துல ஒரு சந்தோஷமான ஜெபத்தை, மகிழ்ச்சியான ஜெபத்தை செய்ய முடியும். இவர்களை குறித்து பவுல் அறிந்திருந்தாரு. என்ன விஷயங்களை குறித்தெல்லாம் வேறு விஷயங்கள் அறிந்திருந்தார் என்றார். ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, மக்கத்தோனியாவிலும் அகாயாவிலும் உள்ள விசுவாசிகள் யாவருக்கும் இந்த தெசலோனிக்கே சபை மக்கள் மாதிரிகளாய் வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு மாடல் ரோலாக வாழ்ந்திருக்கிறார்கள். நான்கு பேர் இவர்களை பார்த்து பாடம் படிக்கக்கூடிய அளவுக்கு இந்த தெசலோனிக்கே சபை மக்கள் காணப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது இவர்களுடைய விசுவாசம் அந்த பக்கத்து ஊர்களில் இருந்த எல்லா சபைகளுக்கும் தெரிந்திருந்தது. அவ்வளவு உபத்திரவங்கள் மத்தியிலும் இவ்வளவு வைராக்கியமாய் விசுவாசமாய் இந்த மக்கள் இருக்கிறார்களே என்று சொல்லி ஒவ்வொரு சபையாரும் ஆச்சரியப்பட்டார்கள், தேவனுக்கு துதி செலுத்தினார்கள் என்று எட்டாம் வசனம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, ஒன்பது பத்து வசனங்களை வாசிக்கும் பொழுது அவர்கள் ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு இவர்கள் விக்கிரகங்களை விட்டு தேவனிடத்துக்கு மனம் திரும்பினதையும், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழும்பினவரும் இனி வரும் கோபாக்கினை நின்று நம்மை நீங்களாக்கி ரட்சிக்கிறவருமாய் இருக்கிற இயேசு தேவனுடைய குமாரனாகிய இயேசு பரலோகத்திலிருந்து வருவதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதையும் அறிகிறேன் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். இவர்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கிறத குறித்து பவுல் இந்த சபையாரிடத்துல உங்களை பற்றி எனக்கு தெரியுது, நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக காத்திருக்கிறீர்கள் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, உபத்திரவத்திலும் உத்தமமாய் நீங்கள் வாழ்ந்திருக்கிற வாழ்கிறீர்கள் என்பதையும் நாங்கள் அறிகிறோம். இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் வாசிக்கும் பொழுது, சகோதரரே, யூதாய தேசத்தில் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான தேவனுடைய சபைகளை நீங்கள் பின்பற்றினவர்களாகி அவர்கள் யூதராலே எப்படி பாடுபட்டார்களோ அப்படியே நீங்களும் உங்கள் சுயஜனங்களாலே பாடுபட்டீர்கள் என்று சொல்லுகிறார். அவ்வளவு வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவித்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். மட்டுமல்ல, மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே வாசிக்கும் போது, நாங்கள் இனி பொறுத்திருக்க கூடாமல் அத்தேனே பட்டணத்தில் தனித்து விடப்படுகிறது நன்மை என்று நினைத்து இந்த உபத்திரவங்களினாலே ஒருவனும் அசைக்கப்படாதபடிக்கு உங்களை திடப்படுத்தவும் உங்கள் விசுவாசத்தை பற்றி உங்களுக்கு புத்தி சொல்லவும் நம்முடைய சகோதரனும் தேவ ஊழியக்காரனும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தில் எங்கள் உடன் வேலையாளுமாகிய தீமோத்தேயுவை உங்களிடத்துல நாங்கள் அனுப்புகிறோம்னு சொல்லி பவுல் சொல்லுகிறார். இந்த தீமோத்தேயு போய் இந்த சபையாரை பார்த்து விசுவாசத்துல அவர்களை உற்சாகப்படுத்தி உபத்திரவங்களை பொறுமையா சகித்து கொண்டிருங்க என்னை புத்தி சொல்லி அவர்களுடைய தல் அவர்களுடைய நல் நடக்கைகளை குறித்து திரும்பி பவுலிடத்துல போய் விஷயத்தை சொல்லுகிறாரு. அதை சொல்லிட்ட பிற்பாடு பவுல் அவர் எழுதுகிறார். ஆறாம் வசனம் சொல்லுகிறது, இப்பொழுது தீமோத்தேயு உங்களிடத்திலிருந்து எங்களிடத்தில் வந்து உங்கள் விசுவாசத்தையும் அன்பையும் குறித்தும் நீங்கள் எப்பொழுதும் எங்களை பட்சமாய் நினைத்து கொண்டு நாங்கள் உங்களை காண வாஞ்சியாய் இருக்கிறது போல நீங்களும் எங்களை காண வாஞ்சியாய் இருக்கிறீர்கள் என்பதை குறித்தும் எங்களுக்கு நற்செய்தி சொன்னதினாலே சகோதரரே, எங்களுக்கு நேரிட்ட எல்லா இக்கட்டிலும் உபத்திரவத்திலும் உங்கள் விசுவாசத்தினாலே உங்களை குறித்து ஆறுதல் அடைந்தோம். சபையார் எப்படி இருக்கிறார்கள், விசுவாசத்திலே உறுதியாய் இருக்கிறார்கள் என்பதை குறித்த அறிவு ஊழியக்காரர்களுக்கு கிடைக்குமானால் அது ஒரு பெரிய மகிழ்ச்சியான அனுபவமாகும். இப்படி இருக்கிற இந்த சபையாருக்கு பவுல் சில விஷயங்களை ஆண்டவருடைய வருகைக்கு நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி சில விஷயங்களை அவர் சொல்லுகிறார். ஒன்று, அவர் உபத்திரவத்திலும் உத்தமமாய் நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் பிழையற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். உபத்திரவத்தின் மத்தியிலும் கஷ்டங்கள் மத்தியிலும் துன்பங்கள் மத்தியிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் பழக்க வழக்கங்களிலும் பிழையற்றவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்று ஆகிய வசனங்களை வாசிப்போம். நாங்கள் உங்களிடத்தில் வைத்திருக்கிற அன்பு கொப்பாய் நீங்களும் ஒருவரிடத்தில் ஒருவர் வைக்கும் அன்பிலும் மற்றெல்லாம் மனுஷரிடத்தில் வைக்கும் அன்பிலும் கர்த்தர் உங்களை பெருகவும் நிலைத்தோங்கவும் செய்து இவ்விதமாய் நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து தமது பரிசுத்தவான்கள் அனைவரோடு கூட வரும்போது நீங்கள் நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக பிழையற்ற பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கும்படி உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துவாராக. பிழையற்ற பரிசுத்தவான்களாய் நீங்கள் இருக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். நீங்களும் அப்படியாகவே இருக்க வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். இரண்டாவது, நீங்கள் பரிசுத்த நடக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வரையிலும் அவர் ரொம்ப அழகாக சொல்கிற, சகோதரரே, நீங்கள் என்னென்ன பிரகாரமாய் நடக்க வேண்டும், தேவனுக்கு பிரியமாய் இருக்க வேண்டும் வேண்டும். நீங்கள் எங்களாலே கேட்டு கொண்டபடி கேட்டு ஏற்றுக்கொண்டபடியே அதிகம் அதிகமாய் தேற வேண்டும். கர்த்தராகிய இயேசுவுக்குள் உங்களை வேண்டிக் கொண்டு இப்படி நீங்கள் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நாங்கள் புத்தி சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல, நாங்கள் உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவினாலே கொடுத்த கட்டளைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. ஆகையினாலே நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகி போய் அந்நிய தெய்வங்களெல்லாம் கும்பிடாதபடிக்கு தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்கு உட்படாமல் உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ள அறிந்து இந்த விஷயத்தில் ஒருவனும் மீ ஒருவனும் மீறாமலும் தன் சகோதரனை வஞ்சியாமலும் இருக்க வேண்டும் என்றும் முன்னமே நாங்கள் உங்களுக்கு சொல்லி சாட்சியாக எச்சரித்தபடியே இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் கர் குறித்து கர்த்தர் நீதியை சரி கட்டுகிறவராய் இருக்கிறார். ஆகையினாலே தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்துக்கே அழைத்திருக்கிறதுனால அவர் நமக்கு தந்திருக்கிற பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதபடிக்கு ஆஹ் வாழ வேண்டும் என்று பவுல் சொல்லுகிறார். பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது பவுலுடைய ஒரு வாஞ்சியா இருக்கிறது. அடுத்து சொல்லுகிறாரு, சகோதர சிநேகம் உங்களுக்குள்ள நிலைத்திருக்கணும். உங்களை எதிர்த்து அவர்கள் சண்டை பண்ணினாலும் நீங்க அவங்கள்ட்ட வரும் சண்டைக்கு போகாதபடிக்கு உங்களுக்குள்ளும் சகோதரர்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சிநேகமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, சகோதர சிநேகத்தை குறித்து நான் உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை, நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாய் இருக்கும்படிக்கு தேவனால் போதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்களே. அந்த போதனையை நீங்க வாங்கி இருக்கனால ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா இருங்க, சிநேகமா இருங்க, சண்டைகளும் சச்சரவுகளும் போட்டிகளும் பொறாமைகளும் செய்யாதீங்க என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, நீங்க வருகை குறித்த இந்த நம்பிக்கையை நீங்க விட்டுறக்கூடாதுன்னு நான்காம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல சொல்லுகிறார். அன்றிய சகோதரரே, நித்திரை அடைந்தவர்களை நிமித்தம் நீங்கள் நம்பிக்கையற்றவர்களான மற்றவர்களைப் போல துக்கித்து அறிவில்லாதவர்களாய் நீங்கள் இருப்பது எங்களுக்கு விருப்பம் இல்லை. நீங்க எப்பவுமே வருகை குறித்த நம்பிக்கை உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து பதினான்காம் வசனத்திலிருந்து பதினெட்டாம் வசனம் வரையிலும் இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை குறித்தும் அவருடைய வருகையில இயேசு கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் சேர்க்கப்படுவது குறித்தும் உயிரோடு இருக்கிறவர்கள் மறுரூபமாக்கி சேர்க்கப்படுவது குறித்தும் அங்கே எழுதப்பட்டு எழுதி அவர்களுக்கு விளக்கம் காண்பிக்கிறார். அது மட்டுமல்ல, பவுல் சொல்லுகிறாரு, நீங்கள் வெளிச்சமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஐந்தாம் அதிகாரம் ஐந்து ஐந்துல இருந்து எட்டு வரை வாசிக்கும் பொழுது, நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீங்க.
நாம இருவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்ல. ஆகையினாலே மற்றவர்கள் தூங்குகிறது போல நீங்க தூங்காம விழித்து கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்கணும். தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்ளுகிறார்கள். நாமெல்லாம் இரவுக்குரியவர்கள் அல்ல என்பதனாலே நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்திருக்க கடவோம் என்று பவுல் அவர்களுக்கு சொல்லுகிறார். மட்டுமல்ல, நீண்ட நெடியதொரு வாழ்க்கை, நல்வாழ்க்கை நாம் எப்படி வாழ வேண்டும் என்று ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி நான்காம் வசனம் வரையிலும் அழகாக ஒரு பட்டியல் கொடுத்திருக்கிறாரு. நீங்க எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும், இடைவிடாம ஜெபம் பண்ணணும், எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம் பண்ணணும், பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தக்கூடாது, தீர்க்க தரிசனங்கள் அப்ப அற்பமா நினைக்க கூடாது, எதை செய்தாலும் சோதித்து அறிந்து தான் அதை செய்யணும், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு நீங்கள் விலகி இருக்கணும். உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுசும் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது அவருக்கு முன்னாடி குற்றமற்றதாய் இருக்க நீங்க பார்த்து கொள்ளுங்க என்று சொல்லி அவர்களுக்கு எழுதுகிறார். கடைசியில் அவர் சொல்றாரு, ஊழியக்காரர்களாகிய எங்களுக்காக நீங்க ஜெபம் கொண்டு பண்ண வேண்டும் என்று இருபத்தைந்தாம் வசனத்துல சொல்கிறார். சகோதரரே, எங்கள் எல்லாருக்காக நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கோ. நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ வருகைக்காக எதிர்பார்த்திருக்கிறீங்க, எங்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுங்கள், ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளைக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தெசலோனிக்கே சபைக்கு பவுல் எழுதி அனுப்பின கடிதத்தை போல இந்த கடிதம் இன்று எங்களுக்கு முன்னாடி வாசிக்கப்பட்டிருப்பதை நாங்கள் உணர்கிறோம். நாங்களும் இந்த கொரிந்தில் தெசலோனிக்கே சபை மக்களைப் போல எல்லாவற்றிலும் உண்மையுள்ளவர்களாகவும் மாதிரிகளாகவும் ஆண்டவரை ஊழியக்காரர்களாய் நன்றாய் அறியப்பட்ட குடும்பங்களாகவும் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல மாதிரியான மக்களாகவும் இயேசு கிறிஸ்துவின் ஆண்டவரே வாழ்க்கையை அப்படியே பிரதிபலிக்கின்ற மக்களாகவும் உம்முடைய வருகைக்காக காத்திருக்கிற மக்களாகவும் எங்கள் மக்கள் இருக்க ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி வேண்டுதல் செய்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இந்த காலத்துல இருக்கிற எல்லா சபை மக்களும் ஆண்டவரே உம்முடைய வருகைக்கென்று காத்திருக்கிற மக்களாக தங்களை அதற்கென்று தகுதிப்படுத்திக் கொள்ளுகிற மக்களாய் இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.